ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அரசியல் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் வந்து அந்த கட்சி மாநாடு வந்து பெரிய அளவுக்கு வந்து கொண்டாட மாதிரி வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் நம்ம போலீஸ்காரங்க டிஎஸ்பிக்கிட்டையும் வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் பார்த்து வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து சொல்லிட்டாங்க, இதுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்குறது வந்து டிஎஸ்பி சார் தான். அதனால் வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட போய் நான் எனக்கு வந்து ஓகே தான், அவங்க வந்து என்ன முடிவு சொல்கிறாங்களோ அதுக்கப்படி நடங்க அப்படின்னு சொல்லிட்டாரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்குறது. ஒரு பக்கம் வந்து டிஎஸ்பி வந்து ஒரு 21 கடிதம் வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் சாருக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. நீங்கள் வந்து அங்கே வர மக்களுக்கு வந்து என்னென்ன ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன வசதியெல்லாம் பண்ணியிருக்கீங்க, அங்கே வர மக்களுக்கு பஸ்ஸு பார்க்கிங்க்கு எப்படி ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, அங்கே உள்ள வர மக்கள் வயசான ஆட்கள் வரும், சின்ன குழந்தைகள் வரும், அவங்களுக்கு வந்து என்ன குடிக்கிற தண்ணி வசதி, சாப்பிட வசதி, அதெல்லாம் வந்து எவ்வளோ இடத்துல வந்து நீங்கள் பண்ண இருக்கிறீங்க. அதேமாரி வந்து எல்லாமே வந்து ஒரு 21 கேள்வி வந்து நம்ம டிஎஸ்பி சார் வந்து நம்ம இந்த புஸ்ஸி ஆனந்த் சாருக்கு வந்து அனுப்பியிருக்காரு. அது வந்து இப்போ வந்து அவர் வந்து எப்படின்ன ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ட்டு அது ஒரு கடிதம் மாதிரி எழுதி வந்து டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கன்ஃபார்மாக வந்து நம்ம தமிழக வெற்றி கழகம் மாநாடு வந்து 23ஆம் தேதி கன்ஃபார்மாக இல்லையான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் தெரியும். அவங்க வந்து இப்போ வந்து அந்த மனு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து என்னென்ன நீங்கள் வந்து ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ இடத்துல வந்து மாநாடு ஸ்டேஜ் போடுறீங்க, எவ்வளோ மக்கள் எந்தெந்த ஊர்லேருந்து வர மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல உள்ள ஆட்களோட சம்மதம் எல்லாமே வந்து நீங்கள் வாங்கிட்டீங்களா, ப்ராப்பராக வாங்கிட்டீங்களா, எல்லாரோட ரிப்போர்ட்டு வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் சாருக்கு வந்து எல்லா 21 அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையை வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டு என்னென்ன ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காங்களோ அதை வந்து மனுவாக வந்து டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் கொடுத்த பிறகு தான் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வந்து எந்தாம் தேதி வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் வந்து பண்ண போகிறாங்க. 23ஆம் தேதி வந்து நடக்கணும் அப்படின்னு எல்லாமே ஏற்பாடு வந்து நடந்துட்டுருக்கு. ஆனால் வந்து இன்னும் வந்து டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து இன்னும் கன்ஃபார்மாக வந்து எந்த அறிக்கையுமே வந்து வரலை. அதனால் வந்து 23ஆம் தேதி நடக்குமோ நடக்காதுன்ட்டு அது ஒரு சிக்கல் இழுபடியாக தான் வந்து இன்னும் போயிட்டுருக்கு. அதனால் வந்து 23ஆம் தேதி கன்ஃபார்மாக நடக்குமா நடக்காதான்ட்டு இன்னும் வந்து முழு விவரம் வந்து இன்னுமே வரலை. அதனால் வந்து கண்டிப்பாக 23ஆம் தேதி நடக்கும்னு தான் எல்லாரோட ஆசையும். ஆனால் வந்து டிஎஸ்பி சாருக்கு வந்து எல்லா அறிக்கையும் வந்து தாக்கல் பண்ணால் வந்து அவங்க அதுபடி வந்து போலீஸ் பாதுகாப்புக்கு எத்தனை போலீஸ் தேவைப்படும், என்னென்ன பாதுகாப்புலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து முடிவு எடுத்து எத்தனாம் தேதின்ட்டு அறிவிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த முடிவில் தான் நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வந்து எத்தனாம் தேதி நடக்கும் அப்படின்னு கன்ஃபார்ம் வந்து தெரிய வரும்னு நினைக்கிறேன். இது என்னோட கருத்து தான். இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.